மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி பொன் பெருமாள் மலை உச்சியில பொன் பெருமாள் கோவில் இருக்கு. பிரசித்தி பெற்ற இக்கோவில்ல பள்ளி, கல்லூரி மாணவர்கள் உழவார பணி செய்கிறது வழக்கம். கோவில் அடிவாரம் தென் பகுதியை ஒரு கும்பல் ஆக்கிரமிச்சு கல்லறை தோட்டம் அமைச்சிருக்கு. ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு வலியுறுத்தி மக்கள் சட்ட உரிமை இயக்க மாநில பொருளாளர் மகாராஜன் ஹைகோர்ட் மதுரை கிளையில பொதுநல வழக்கு போட்டாரு. விசாரணை செஞ்ச ஹைகோர்ட் அதிகாரிங்க கள ஆய்வு நடத்தி ஆக்கிரமிப்பு இருப்பது தெரிய வந்தா அகற்றணும்னு உத்தரவு போட்டாச்சு. ஆனா அதிகாரிங்க மனசு வைக்கல. ஆக்கிரமிப்பு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு.
வாடிப்பட்டி பகுதியை சேர்ந்த பொறுமை பொன்பெருமாள் மலை ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் இருபத்தி சென்ட் மலை சுற்றளவு இருக்குது. அதில் தென்பகுதியில் ஒரு ஆரோக்கிய மாதா அன்னை மாதா கோயில் ஒன்று இருக்குது. அதை ஆக்கிரமிப்பு செஞ்சு ப- புணங்க புதைச்சிருக்காங்க. முப்பத்தஞ்சு புணம் புதைச்சிருக்காங்க. அது போக ஆஸ்பத்திரி, ஸ்கூலு எல்லாமே ஆக்க ஏகப்பட்ட ஏக்கர் கணக்கில் ஆக்கிரமிப்பு செஞ்சு ஆஹ், இது பண்ணியிருக்காங்க. நான் ஆர்டிஐயில் கேட்டு இங்கே பணம் புதைக்கிறதுக்கு ஆஹ், அனுமதி இருக்கா அப்படின்னு கலெக்டரு, இஓ, பேரூராட்சி இஓ எல்லாத்தையும் கேட்டேன். ஆஹ், எந்த அனுமதி இல்லை அப்படின்னாங்க. ஆர்டிஐயில் கேட்டு அதை வச்சு நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு கேஸ் கொடுத்து ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு தொடுத்தேன். அதில் வந்து இப்போ வந்து ஜட்ஜஸ் எஸ் என் சுப்பிரமணியன் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு, இருக்கிற ஆக்கிரமிப்பு பூரா அகற்றி ஆஹ், அகற்றுங்க அப்படின்னு. அது மேற்கொண்டு நான் இஓட்டு, கலெக்டருக்கு, தாசில்தாருக்கு எல்லாம் மனு கொடுத்துருக்கேன். எந்த நடவடிக்கை இல்லை இது வரைக்கும். அது மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள்.